இந்த வாரத்துக்கு முன்னாடி எல்லாேருமே சொன்னாங்க நம்ம பசங்க நீங்க போய் உண்மையிலேயே மத்திய அரசை தாக்கி பேச போகிறீங்களா அல்லது மாநில திமுக அரசு தாக்கி போகிறீங்களா மிகவும் நஞ்சியில் குத்தும்போது துரோதியை தலையில் தட்ட வேண்டியது கடமையாக இருக்குது இல்லைங்களா வர்பு சட்டம் இந்த வர்புன்றது என்னென்னு சொன்னீங்கன்னால் எல்லாருமே விளக்கங்கள் சொன்னாங்க அது இழவே சொல்லணும்னு சொன்னா ஒரு காலத்தில் இப்ப யாரும் வந்து தன்னுடைய சொத்துக்களை வந்து வக்பு பண்றது இல்லை இப்போ சமீபமா ஒரு இருபது இருபத்தஞ்சு ஒரு ஐம்பது வருஷமா யாருமே வக்பு பண்றது இல்லை ஏன்னா இப்ப வந்து ஒரு நூறு ஏக்கர் இருந்ததுன்னா இருநூறு ஏக்கர் ஆக்கிறதுக்கு உண்டான வழியை தான் பாக்குறாங்க தவிர அது தானமும் பள்ளியோ சொல்லுகிற மனசாக்கு கொடுக்கணுன்ற எண்ணம் எவனுக்கே இல்லை ஒரு காலத்தில் இந்த வகுப்பு சொத்துக்கள் வந்து பாத்தீங்கன்னு சொன்னா இப்போ நான் என்னுடைய தாத்தாவுக்கு அல்லது அப்பாவோ அல்லது முப்பாட்டன் யாரோ ஒருத்தர் வந்து ஒரு சொத்தை வந்து வக்பு பண்றாரு அது எதை அடிப்படையில வக்பு பண்றாருன்னு சொன்னீங்கன்னா ஒரு பள்ளிவாசல் ஒரு மதர்சா அல்லது ஒரு தர்கா இதை மேற்பார்வை பார்ப்பதற்காகவும் அதை வந்து பராமரிப்பு செலவுகளுக்காகவும் சொத்துக்களை வந்து பராமரிப்பு பண்ணுவாங்க இந்த பள்ளிவாசலை செய்யணும் இந்த மதர்சாக்களை பராமரிப்பு செய்யணும் அல்லது இந்த தர்காக்களை பராமரிப்பு செய்யணும் அந்த சொத்துக்களை வந்து வக்பூ பண்ணுவாங்க இதை வந்து ஒரு காலத்து ஒரு நூறு இரநூறு ஆண்டுகளுக்கு முன்னாடி முன்னூறு ஆண்டுகளுக்கு முன்னாடி வஃஃபண்ணா அது எப்படின்னு சொன்னா வஃஃப் பண்ணும்போது ஒரு உயில் ஒன்று எழுதி வைப்பாங்க என்னன்னா இந்த சொத்தை இந்த பராமரிப்பு பணிகளுக்காக நான் வந்து வாக்கு பண்றேன் இதுல வரக்கூடிய இந்த தொகையில ஏழை வாழக்கூடிய மக்கள் அனைவரும் பயன்பெற அளவுக்கு இந்த சொத்தை நான் வந்து வகுப்பு உயிர் எழுதி வச்சுட்டு இதுக்கு தலைவராக நான் உயிரோடு இருக்கும்போது நான் இருக்கேன் எனக்கு பிறகு என்னுடைய மகன் அவன் மகனுக்கு பிறகு அவனுடைய மகன் அப்படி அந்த வாரிசு எப்படின்னா அந்த பந்த உறவுல தான் அந்த வாரிசு இதுதான் என்பது இன்னொரு வகுப்பு இருக்கு அதாவது பர்மனன்ட் வகுப்பு டெம்பரரி இன்னொரு வகுப்பு அப்படின்னு சொன்னா அதே மாதிரி சொத்த வகுப்பு பண்ணுவாங்க பண்ணிட்டு உங்களில் நேர்மையாக அதிகாரம் வைக்கக்கூடிய யாராகிலும் அதை வந்து என்ன பண்ணலாம் மேற்பார்வையில் பண்ணலாம் பராமரிப்பு செய்யலாம் அப்படின்றத எழுதி வச்சிருப்பாங்க இந்த ரெண்டு தான் வகுப்பு இந்த நிலங்கள் வந்து பாத்தீங்கன்னா அதாவது இந்தியா சுதந்திரம் அடைவதற்கு முன்பே பல ஆண்டுகளுக்கு முன்னாடியே இந்த சொத்துக்கள் இப்படி பண்ணி அங்கங்க அவங்க ஒவ்வொரு முத்தவழி அம்மி அதாவது தலைவர் சொல்லக்கூடிய முத்தவழிகளுடைய கட்டுப்பாட்டில் இருந்து அதன் பிறகு ஆங்கிலேயர்கள் ஆட்சிக்கு வராங்க அவங்க ஒரு கட்டுப்பாடு ஏன் சொன்னா இப்படி இந்த சொத்துக்களுக்கு ஒரு கட்டுப்பாடு ஒரு அரசினுடைய அந்த ஒரு கன்ட்ரோல் நம்ம கையில இருக்கிறோம் அவங்க ஒரு சட்டத்தை ஏற்றாங்க அப்புறம் இந்தியா சுதந்திரம் அடைஞ்ச பிறகு அவங்க ஒரு இந்த வகுப்பு திருத்த சட்ட இந்த இப்ப எப்படி கொண்டு வராங்களோ அதே மாதிரி என்ன பண்றாங்க ஒரு சட்டத்தை கொண்டு வந்து அதை முறைப்படுத்துறாங்க அப்படியே பண்ணி பண்ணி ஒரு ஒரு கட்டத்துல வந்து என்ன இருக்குன்னா அது மாநில அரசுடைய முழு கட்டுப்பாட்டுல வந்து எப்படி அறநிலைத்துறை கோயில் சொத்துக்களை எல்லாம் மேற்பார்வை பார்த்து பாக்குறதுக்கும் பராமரிப்பு செய்வதற்காக எப்படி அறநிலைத்துறை இருக்கோ அதே மாதிரி இஸ்லாமியர்களுடைய இந்த வக்பு சொத்துக்களை பராமரிப்பு செய்வதற்காக வக்போர்டு இந்த வருமானம் வந்து பாத்தீங்களா அந்த முத்தவள்ளி தலைவராக இருக்கிறவர் அந்த இடத்திலிருந்து வரக்கூடிய வருமானத்தில் அந்த பள்ளிவாசல் தர்கா மற்றும் மதர் சாக்கல் இல்லது வேலை அந்த பராமரிப்பு செலவு போக ஏழு சதவீதம் வக்போர்டு கொடுக்கணும் இதுதான் முறை இதனு சொன்னா வக்போர்டு கிட்ட ஒரு விட்டு நிலமே இல்லை அது அந்தந்த இஸ்லாமியர்களுடைய அந்த முத்தவழி தலைவர்கள் கிட்ட இருக்கு இதுல ஒரு பதினஞ்சு தலைமுறை நீண்டு வருது இல்லைங்களா இந்த நீண்டு பொழுது இதுல வாரிசுகள் நிறைய ஆயிடுறாங்க இந்த வாரிசுகள் நிறைய உருவாக்கும் போது அப்ப நான் தான் தலைவர் நீ தான் தலைவர்னு போட்டி அந்த போட்டி போடும் போது அந்த பக்கத்துல போர்டு அங்க வருவாங்க ஆனா இவங்க என்ன பண்ணுவாங்க எல்லாரையும் உட்கார வச்சு அல்லாவுக்கு பயந்து நடுநிலையா நியாயமா நேர்மையா நடந்து நிச்சயமா இல்ல காசு அவனை தலைவர் தலைவர் இந்த தான் தான் யார் கொஞ்சம் கொஞ்சம் அவர் இது இது போன்ற விஷயங்களை மத்திய அரசு என்ன பண்ணுதுன்னு சொன்னா இப்ப இந்த சட்டங்கள் இந்த சட்டங்களை வந்து முழுக்க மத்திய அரசு தன்னுடைய படுத்தணும் இது எதுக்காக சொன்னா இப்ப உதாரணத்துக்கு நமக்கு தெரியும் பாபர் மசூதி விஷயம் வந்து பாத்தீங்கன்னா சுமார் ஒரு ஒரு ஐம்பது ஆண்டு அவங்க போராடினாங்க அந்த பாபர் மசூதி அதுவும் அக்பர் சொத்து தானே அது ஐம்பது வருஷம் போராடி இன்னைக்கு வந்து அந்த இடத்துல என்ன பண்ணாங்க நீதித்துறை அரசு காவல்துறை ராணுவம் எல்லாத்தையும் தங்களுடைய கட்டுப்பாட்டுல வச்சுக்கிட்டு அந்த பள்ளிவாசலை இடிச்சு இன்னைக்கு அந்த இடத்துல ராமர் கோயில் கட்டி அவங்க கையா கையகப்படுத்துறாங்க இப்போ அடுத்தது அவங்களுக்கு காசி மதுரை அப்புறம் வந்து யூபியில சம்பல் இப்படி நிறைய விஷயங்கள் இருக்கு இப்ப இந்த இடங்கள் எல்லாம் கைப்பற்ற என்ன பண்றது இந்த வகுப்போடைய கைப்பற்றிட்டு இருந்தா நம்ம இதெல்லாம் ஏன் இவ்வளவு கஷ்டப்படணும் எப்படி வகுப்போட நம்ம கையில எடுத்துக்கணும் அப்ப கையில எடுக்கணும்னா நேரடியா கையில எடுக்க முடியாது அப்ப இந்த சட்டத்துல இருக்கக்கூடிய திருத்தங்களை மாத்தணும் இந்த திருத்தங்களை மாத்தணும்னு சொன்னா அப்ப ஆட்டோமேட்டிக்கா இப்போ ஜானவாதி பள்ளிவாசல் இருக்கு காசில அது கீழே சிவன் கோயில் இருக்கு இருந்தது அது அவுரங்கசீப் காலத்துல உடைச்சிட்டு அந்த ஜானவாதி பள்ளிவாசல் கட்டப்பட்டதுன்னு ஒரு குற்றச்சாட்டு இருக்கு அதே மாதிரி மதுநாளை எடுத்துக்கிட்டீங்கன்னா கிருஷ்ணருடைய கோயில் இருந்தது அந்த இடத்துல சாதி ஜாமா பள்ளிவாசல் கட்டப்பட்டதுன்றது இப்ப சம்பல் பள்ளியான மாவட்டத்துல ஜாமா பள்ளிவாசலுக்கெல்லாம் சொல்றாங்க ஹரியரா கோயில் இருந்தது அந்த இடத்துல மசூதி கட்டப்பட்டது இப்படி ஒவ்வொரு இடத்துலயும் ஒவ்வொரு விதமான குற்றச்சாட்டுகள் தான் இவங்க வச்சு இப்ப என்ன பண்றாங்க அபகரிக்கணும் அவ்வாறு இருக்கிற அப்போ இந்த வகுப்பு சட்டத்துல திருத்தம் கொண்டு வந்தாதான் இதை நம்ம வந்து இலவா சுலபமா அதை நம்ம கையாக பருத்தணும் அப்படின்றதுக்கு தான் இவங்க என்ன பண்றாங்க இந்த வகுப்பு திருத்த சட்ட மசோதாவை பாராளுமன்றத்தில் கொண்டு வராங்க கொண்டு வந்தவனே என்ன பண்ணிருந்தோம் திமுக காங்கிரஸ் உட்பட இந்திய கூட்டணி அத்தனை தலைவர்கள் என்ன பண்ணிருந்தோம் உடனே இதை ரத்து பண்ணுங்க என்ன சொல்லிருந்தோம் ரத்து பண்ண சொல்லி இருக்கிறோம் ஆனா இவங்க யாருமே ரத்து பண்ண சொல்லல இவங்க என்ன சொல்லிருக்காங்க மாற்றம் பண்ணுங்க கொஞ்சம் சில பல விஷயங்களை மாத்து அப்ப மத்திய அரசு என்ன பண்றான் ஒரு குழு நியமிக்கிறான் அந்த குழுல தமிழகத்தில் சார்பாக பாராளுமன்ற ஆர் ஆசாவும் ஒரு மெம்பர் அவங்க என்ன பண்றாங்க இந்தியா முழுக்க எல்லா மாநிலத்திலிருக்கும் அந்த குழு விசாரிக்குது அப்படின்னு இருக்கக்கூடிய முக்கியமான நபர்கள் ஆனா முக்கியமான நபர்கள் நம்மளை உண்மை பேசக்கூடிய நபர்கள் அங்கே சேர்க்க மாட்டாங்க அரசுக்கு ஆய்வான உள்ள நபர்கள் உட்காருவாங்க அந்த போய் உட்காரும் போது அவர்கிட்ட என்ன பண்றாங்க விளக்கமா கேக்குறாங்க எல்லாத்தையுமே கேட்டுட்டு சரி சரி போயிட்டாங்க இப்போ மத்திய அரசு அந்த சட்டத்தை அமல்படுத்திட்டான் இப்போ டீமுக்கு என்ன பண்ணுது ரத்து பண்ணுன்ற ஆரம்பமே கொண்டு வரும் போது அதை ரத்து செய்யும் சொல்லியிருந்தாங்கன்னா அதன் பிறகு அதனுடைய சட்ட நடவடிக்கை என்பது வேறு ஆனா ஆரம்பத்திலே இவர்கள் மாற்றம் செய்யணும் சில பலவே மாற்றணும் நீக்கணும் சொல்றதுனால இன்னைக்கு அவங்க வந்து அந்த சட்டத்தை அமல்படுத்திட்டான் இப்போ அடுத்தது என்ன தெரியுமா நம்ம சமுதாய தலைவர்களுக்கு வீட்டு சமுதாய தலைவர்களும் சரி உலமாக்களுக்கும் சரி அண்ணா அறிவான கடவுள் தருந்தே இருக்கு காலையில் சாயங்காலம் யார் வேணாலும் போனா முதல்வர் சந்திக்கலாம் வெளியே வந்துட்டு என்ன சொல்லலாம் வெளியே வந்துட்டு அதாவது வர்க்கத்தில் சட்ட மசோதாவுக்கு எதிராக உச்ச நீதிமன்றத்தில் வழக்கு தொடுத்திருக்கு ஏண்டா வழக்கு தொடுத்திருந்தாரா அவ்வளவு கஷ்டம் ஒரு கட்சிக்கு உங்களுக்கு நிறைய பேர் வழக்கம் இருக்காங்க தம்பி வழக்கு தொடுக்கிறது அவ்வளவு கஷ்டமா இருக்கு போறவங்க போயிட்டு உள்ள போய் பார்த்துட்டு வெளியே வந்து என்ன சொல்றாங்க உச்ச நீதிமன்றத்திலே வழக்கு தொடுத்திருக்கு திமுக அதுக்காக நன்றி சொல்ல போயிருக்காங்க இன்னைக்கு உலமா சகோதரர் கூட அங்க வந்து பெரும் கூட்டங்கள் தான் நடந்திருக்கேன் ஏண்டா உண்மையிலே அண்ணன் சீமான அழைத்து தான் தான் இன்னைக்கு கூட்டமே போடணும் வெத்த நாட்டு படித்த துரோகிகளை அழைத்தவங்க நீங்க கூட்டம் போறீங்களே தீர்வு கிடைக்குமா உங்களுக்கு தீர்வே கிடைக்காது உதாரணத்துக்கு உணவு சொல்ற பாருங்க வெயில்

பதினோரு ஆயிரம் ரூபாய்க்கு வாடகைக்கு அந்த இடம் அந்த இடத்துல இன்னைக்கு ஒரு நாள் வாடகை திருமண மண்டபத்துக்கு சுமார் ஐந்து லட்சம் ஒரு நாள் வாடகை அஞ்சு லட்சம் கைசன் பண்ற திமுக வேற இன்னொரு என்னன்னா முஸ்லீம்களுக்கு இல்லைன்னு போர்டு இல்ல அசை உணவாளர்களுக்கு அனுமதி இல்லை அசைவ உணவாளர்களுக்கு அனுமதி இல்லை ஆனா இந்த திமுகவுக்கு துணை போகக்கூடிய ஓபிசிகளும் இஸ்லாமிய சகோதரர்கள் கொஞ்சமா தெரியுதுன்னா இதெல்லாம் உணர்வாங்க எப்படிரா இவ்வளவு பெரிய சொத்தை ஆட்டையை போட்டு வச்சுட்டு இருக்கான் இவன் முதல்ல வந்து இந்த சொத்தை வகுப்பு கிட்ட அந்த இஸ்லாமிய அப்பாவி ஏழை மக்களுக்காக ஒப்படைக்கிட்டோம் அதே பிறகு அந்த உரிமையை பத்தி பேசட்டோம் அப்படின்னு சொன்னா அது நியாயம் இப்ப சகோதரி பேசும்போது சொன்னா திருச்சி பக்கத்தில் திருச்செந்துறை விஷயம் திருச்செந்துறை அது வகுப்பு வரம்தான் என்னன்னு சொன்னீங்கன்னா அந்த இது எப்படி இருந்துச்சுன்னா அந்த திருச்செந்தில கிராமம் இருக்கான் கிராமம் அவ்வளவு பெரிய கிராம வகுப்பு அது ஒரு காலத்துல இப்ப ஒரு நீங்க ஒரு நூறு ஐம்பது வருஷத்துக்கு முன்னாடி சென்னைன்னு சொன்னா மவுண்டூர் மட்டும் தான் சென்னை இன்னைக்கு சென்னைன்னு சொன்னா நீங்க என்ன டெல்லி வரவர்கள் சென்னைன்னு போகுது இருக்கா இல்லையா அப்ப ஒரு நூறு எழுநூறு ஆண்டுகளுக்கு முன்னாடி அந்த திருச்செந்தில கிராமம் வகுப்பு அது நூறு இருக்காரு அதுக்குண்டான கெசட் இருக்கு வாக்குமா இருக்கு ஆனா அதை திமுக அரசு பாஜக இறங்கி அதுவும் லெக்கராஜா இறங்கி திமுக இந்துக்களுடைய எதிரின்னு சொன்னோன்னு அந்த விஷயத்த அப்படியே விட்டுருவா அப்படின்ட்டான் இன்னைக்கு ஒரு அமைச்சர் பேசுறான் நாலு பாராளுமன்ற உறுப்பினர்கள் பாராளுமன்றத்துல பேசுறான் ஆனா நாற்பது எம்பிகள் தமிழ்நாட்டில இருந்து போனவங்க எவருமே சரி அதுக்கு பதில் எடுத்து ஒருத்தவங்க கொடுக்கல யோ அது வகுப்போடு வழங்காயா நீ சொல்றதுதாங்க பொய் அப்படின்னு சொல்லி அந்த பதிலடி கொடுக்கக்கூடிய அளவுக்கு அவங்களுக்கு நாலேஜ் இல்லையா இல்ல பிஜேபி கண்ட பயமான்றது தெரியும்

அப்ப என்ன ஆகுது ஊடங்களிலும் சரி பொதுமக்கள் மத்தியிலயும் சரி சொத்தா வந்து முஸ்லீம்கள் ஈஸியா ஆட்டை போட்டுருவான் அன்னைக்கு வீடியோ பேசுறான் பார்த்தா எனக்கு வெச்சியா இருக்கு எப்படின்னு சொன்னா ஒரு ஏக்கர் இடமே வந்து அதுல ஒரு ரெண்டு சென்ட் இடம் வந்து ஒரு பாய்க்கு நான் வித்துட்டேன் அந்த பாய் ரெண்டு சென்ட் இடத்தை வக்போரை கொடுத்துட்டா ஒட்டுமொத்த ஒரு ஏக்கர் இடமோ அந்த அட போயிடுங்கன்றான் அப்படியே அப்படியாடா அபகரித்து வைக்கப்பட்ட இடம் இஸ்லாமிய சொத்துக்கள் தான் நீங்க அபகரித்து வைத்திருக்கீங்க அப்போ மத்திய அரசு இஸ்லாமியர்களின் பேர் எதிராக எதிராக இந்த சட்டத்தை கொண்டு வந்திருக்கின்றது அதே நேரத்தில் திமுக இடப்படுது முஸ்லிம்களுக்கு ஆதரவு என்று தரம் நீட்டுவதாக நினைத்து ஆனா முஸ்லிம்களுக்கு துரோகம் செய்து இருக்கு இதே திருச்சியில அனார்பாக் தர்கான் சொல்லு திருச்சிக்காரங்க நிறைய பேர் இருக்கீங்க அனார்பாக் தர்கான் சொல்லு முன்னூத்தி ஐம்பது ஆண்டுகளுக்கு பழமையான தர்கா அந்த தர்கா என்ன பண்றாங்க அந்த தர்காவுக்கு பின்னாடி உள்ள இடம் அந்த பின்னாடி உள்ள இடம் முன்னாள் காங்கிரஸ் இந்தி அடைத்தர் ராஜுக்கு சொந்தமான இடமும் எப்படின்னா இந்துக்களுக்கு வந்து எப்படி முன்னாடி வந்து முன்னாடி வந்து சுடுகாடு இருந்தால் அவசியக்கரமாக பார்ப்பாங்க அப்ப அது தர்கா என்பது சுடுகாடு தானே அடக்க சடங்கான அது அதனால் நம்ம நாளை இதை ஜாதி பண்ணணும் இடைக்கிறேன்னு சொல்லிட்டு என்னென்னவோ முயற்சி பண்ணி பார்த்தாங்க கடந்த ஆ திமுக ஆட்சி என்னென்னவோ முயற்சி பண்ணி பார்த்தாங்க ஆனா முடியல திமுக ஆட்சிக்கு வந்தவொடனே சாட்சி அது யாரும் இல்லை தா முமுகவினுடைய எம்எல்ஏ அறிக்கக்கூடிய அப்படின்னு சொன்னது இன்னும் சில பேர் போய் உட்கார்ந்து கூப்பிட்டு உட்கார வச்சு பேசி ஒரு பெருந்தொகை கை மாறுது அதன் பிறகு என்ன பண்றாங்க அந்த இடத்தை இரவு இரவு வச்சு இடிச்சிட்டாங்க போய் கேட்கணுமா இல்லையா அப்போ யாரு நம்ம அப்துல் ரஹ்மான் இருந்தா உண்மையான நேர்மையான அதுவும் முன்னூறு நானூறு ஆண்டு பழமையான தர்காவை கேட்கணுமா இல்லையா ஏன்னு சொன்னா தலைமை உத்தரவு ஏன்னா அவருக்கு வக்போட நியமிச்சது அவங்க தான் அவரு எப்படி அந்த தலைமைக்கு எதிர்த்து பேச முடியும் அப்போ அந்த தர்கா வீழ்ச்சாங்க வழக்கு போட்டாங்களா இல்ல எவ்வளவு பெரிய அநியாயம் நானும் ஒரு அப்போ இதே பிஜேபி அடிச்சா மட்டும்தான் நான் இப்படி கூட்டம் போட்டு கடுமையா தாக்கி பேசுவேன் ஆனா திமுக அடிச்சா நான் சைலண்ட் மூட்ல போயிடுவேன் அது சமுதாயத்தினுடைய தியாகம் இல்ல அது சமுதாயத்தினுடைய துரோகம் என்பது இந்த இஸ்லாமிய சமூகம் உணர வேண்டும் உணர வேண்டும் என்று கூறி விடைபெறுகின்றேன் நன்றி